இன்றைய உலகில் எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பணம் வேண்டி ஓடுகிறார்கள், புகழ் வேண்டி ஓடுகிறார்கள், மற்றவர்களால் பாராட்ட வேண்டி ஓடுகிறார்கள். ஆனால் இவ்வளவு ஓட்டத்திற்கு பிறகும் எத்தனை பேருக்கு உண்மையான சந்தோஷம் இருக்கிறது? திருமறை நாயகன் மாணிக்க வாசகர் தனது திருவாசகம் எனும் ஆன்மீக பொக்கிஷத்தில் ஒரு ஆழமான உண்மையை சொல்கிறார். ஒரு வரியிலேயே சொல்கிறார், நான் ஆனந்தம் ஆனேன். வணக்கம், welcome to Uyir Varam YouTube channel. அனைவரும் என்னுடன் இந்த அருமையான பயணத்தில் பங்கெடுப்பதற்கு மனமார்ந்த நன்றி. இன்று நாம் ஒரு பயணம் மேற்கொள்ளப் போகிறோம். வெறும் ஊக்கமளிக்கும் பேச்சல்ல, ஒரு ஆழமான உள்மன ஆய்வு. இன்று நாம் ஆனந்தம் என்பதை பற்றி பேசப்போகிறோம். ஆனந்தம் என்பது மகிழ்ச்சி அல்ல, it's a bliss, பேரானந்தம். அதாவது நான் ஆனந்தமே ஆனேன். இதன் பொருள் என்ன? இது நம் வாழ்வில் என்ன சொல்லிக் கொடுக்கிறது? திருவா திருவாசகத்தில் மாணிக்கவாசகர் சிவபெருமானிடம் முழுமையாக சரணடைந்து பாடுகிறார். அவர் உணர்ந்தார், உண்மையான சந்தோஷம் வெளியில் கிடையாது. அது செல்வத்தில் இல்லை, அது பதவியிலும் இல்லை, அது பிறர் பாராட்டிலும் இல்லை. மாறாக நம்முள் உள்ள அகங்காரம், பேராசை, பொறாமை எல்லாம் கரைந்து விட்டால்தான் அந்த ஆனந்தம் வெளிப்படும். இது ஒரு ஆன்மீக உண்மை மட்டுமல்ல, இது ஒரு வாழ்க்கையின் உண்மை. உண்மையான சந்தோஷம் நம்முள் தான் இருக்கிறது. இன்றைய வாழ்க்கையை பாருங்கள். நம் சந்தோஷத்தை அளவிடுவது என்னவென்றால் சோசியல் மீடியாவில் வரும் ஒரு லைக், கமெண்ட்ஸ், எந்த பதவியில் இருக்கிறோம், மற்றவர்களுடன் நம்மை ஒப்பிடுகிறோமா என்பதில்தான். ஆனால் சந்தோஷம் என்பது வெளிப்புற விஷயங்களில் இருந்தால் அது எப்போதுமே நிலைக்காது. அந்த வெளிப்புற விஷயம் போய்விட்டால் சந்தோஷமும் போய்விடும். ஆனால் சந்தோஷம் நம்முள் இருந்தால் நன்றியுணர்வு மூலம், அமைதியின் மூலம், சுய ஏற்றுக்கொள்வதின் மூலம், அப்போதுதான் யாராலும் அதை தடுக்க முடியாது, எடுத்துக்கொள்ளவும் முடியாது. மாணிக்கவாசகர் அந்த ஆனந்தத்தை சிவபக்தியால் பெற்றார். நாமும் அதே ஆனந்தத்தை மனக்கவனம், நன்றியுணர்வு, அன்பின் மூலம் பெறலாம். நான் ஆனந்தமே ஆனேன். இதில் நான் என்பது திருவாசகத்தில் மிக முக்கியமானது. மாணிக்கவாசகர் தொடர்ந்து நான் என்பதை பற்றி பேசுகிறார். நான் அடிமை, நான் பாவி, நான் அறிவிலி. இங்கே நான் என்பது தனது தனித்துவம், அகங்காரம், பாவங்கள், குறைகள் நிறைந்த சிற்றுயிர். ஆனால் நான் ஆனந்தம் ஆனேன் என்று சொல்லும்போது அந்த நான் முற்றிலும் மாறிவிட்டது. அந்த சிற்றுயிர் அகம் அழிக்கப்பட்டுவிட்டது. அதன் இடத்தை பரம்பொருளோடு இரண்டாக கலந்து ஞான உணர்வு பிடித்து கொள்கிறது. இங்கே நான் என்பது சிவத்தோடு ஒன்றிய மகாசக்தி.
ஆனந்தம் இது நம் சாப்பிடும்போது பார்க்கும்போது கிடைக்கும் சாதாரண சந்தோஷம் அல்ல. இது சித் ஆனந்தம். சித் என்றால் உணர்வு. இது ஒரு நிலை. அன்பே வடிவான சிவபெருமானின் இயல்பே இந்த ஆனந்தம். துன்பமோ மாற்றமோ குறையோ இல்லாத ஒரு நிரந்தரமான மகிழ்ச்சி நிலை. மணிக்கவாசகர் அன்பே சிவம் என்றார் அல்லவா? அந்த அன்பின் பரிணாம வெளிப்பாடுதான் அந்த ஆனந்தம். ஆனேன். இங்கே ஆனேன் என்பது ஒரு மாற்றம் அல்ல, அது ஒரு அறிவு அல்லது அனுபவத்தின் மூலம் உறுதிப்படுத்துதல். கடலின் அலை நான் கடலென ஆனேன் என்று சொல்வது போல, அலை எப்போதும் கடல்தான். ஆனால் அது தன்னை தனித்து நிற்கும் ஒரு அலை என்று தவறாக நினைத்து கொண்டிருக்கிறது. பிறகு தன்னுடைய உண்மையான இயல்பை அறிந்து கொண்டது. அதேபோல் மணிக்கவாசகர் தம்முடைய உண்மையான சொரூபம் சிவமே ஆனந்தமே என்பதை அனுபவத்தின் மூலம் உணர்ந்து கொண்டு நான் அது அதாகவே இருக்கிறேன் என்று உறுதிப்படுத்துகிறார். இதுதான் ஆனேன் என்ற வார்த்தையின் ஆழம். இன்றைய நமது மந்திரம் ஒரு ஞானியின் வாக்கு, நான் ஆனந்தம் ஆனேன். இதை சேர்த்து சொல்லுங்கள், நான் ஆனந்தம் ஆனேன். இந்த வார்த்தைகளின் என்ன மந்திரம் இருக்கிறது என்று தெரியுமா? நான் ஆனந்தம் அடைந்தேன் அல்ல, நான் ஆனந்தம் பெற்றேன் இல்லை, நான் ஆனந்தம் ஆனேன். அதாவது ஆனந்தம் என்பது ஒரு அனுபவம் அல்ல, ஒரு அடையும் பொருளும் அல்ல. அது என்னுடைய அடிப்படை தன்மை, என்னுடைய சுவாசம், என்னுடைய இருப்பு. நாம் முதலில் எதிர்பார்ப்புகளை, குழப்பங்களை தூக்கி எறிய வேண்டும். ஆனந்தம் என்றும் சொல்லும் பொழுது நம்முடைய மனதில் என்ன ஞாபகம் வருகிறது? ஒரு ப்ரொமோஷன், ஒரு புதிய கார், நம் குழந்தைகளின் வெற்றி, ஒரு அற்புதமான விடுமுறை. இவை அனைத்தும் மகிழ்ச்சி தரக்கூடியவை. ஆனால் இவை எல்லாமே வெளியிலிருந்து வரும் விஷயங்கள். இவை வரும்போது மகிழ்ச்சியாக இருக்கும், போ போனால் துக்கம் ஏற்படலாம். இது ஒரு ஊஞ்சலாடும் நிலை. ஆனால் ஆனந்தம் அது முற்றிலும் வேறு. அது உள்ளே இருந்து ஒரு ஒரு நித்தியமான நதி. வெளியே என்ன நடக்கிறது என்பவரை சார்ந்து அல்ல. மழை பெய்தாலும் வெயில் காயிலும் அந்த நதி உள்ளே ஓடிக்கொண்டு இருக்கும். நமது முன்னோர் ஞானிகள் இதைத்தான் சாந்தம், பரமானந்தம் என்று அழைத்தார்கள். இது ஒரு நிலைப்பாடு, ஒரு தேர்வு, ஒரு இருப்பு நிலை. கவிஞன் பாரதியார் சொன்னாரே, செல்வமே தெய்வமே என்று நிலைத்திடுவார், துன்பமே இன்பமே தொட்டிலாடுவாய். இந்த நிலைதான் துன்பமும் இன்பமும் வாழ்க்கையின் தொட்டிலாக மாறிவிடும். அப்போதுதான் நாம் சொல்ல முடியும், நான் ஆனந்தம் ஆனேன்.
ஒரு நிமிடம் கண்ணை மூடிக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை வெளியே எல்லாம் சரியில்லாத நேரம், சவால்கள் நிறைந்த நேரம், ஆனாலும் உள்ளூர ஒரு அமைதி, ஒரு சக்தி உங்களை தாங்கியதா? அதுதான் ஆனந்தத்தின் சிறுதுளி. அதை நினைவு கூர்வோம். நல்லது, நம் அனைவருக்கும் அந்த அனுபவம் தெரியும். ஆனால் அது நிரந்தரமாக இல்லை. ஏன்? ஏனென்றால் நாம் அதை மறக்கும் வலுவான தடைகளை கட்டி எழும்புகிறோம். என்னவென்றால் கோரிக்கைகள், இப்படி ஆக வேண்டும், அப்படி ஆக வேண்டும், கடந்த காலத்தின் சுமைகள், பிழைகள், வருத்தங்கள், எதிர்கால பயம், என்ன ஆகும், சரி ஆகுமா ஆகாதா, ஒப்பீடு, பக்கத்தை வீட்டு பார்த்து ஒப்பிடுவது, நான் என்ற எண்ணம், இதுதான் மிகப்பெரிய தடை. எனது மானம், எனது அறிவு, எனது சாதனைகள், இந்த எனதுகளுக்கு அடிபடும் போது நாம் ஆனந்தத்தை மறக்கிறோம். இந்த தடைகள் நம்மை நம்முடைய உண்மையான இயல்பை, ஆனந்தம் ஆக இருக்கும் இயல்பை மறக்க வைக்கின்றன. நாம் நான் ஆனந்தம் என்று மறந்து நாம் சிக்கல்கள், நான் என் துன்பங்கள் என்று ஆகிவிடுகிறோம். இப்பொழுது மிக முக்கியமான பகுதி. ஒரு கோட்டையை பார்த்தால் மட்டும் போதாது, அந்த கோட்டைக்குள் செல்ல என்ன வழி, எப்படி செல்ல வேண்டும் என்று யோசிக்க வேண்டும். இதோ அதற்கான சில படிகள், ஆனால் மிக சக்தி வாய்ந்த படிகள். தியானம் மற்றும் தன்னை அறிதல். தினமும் ஒரு பத்து நிமிடங்கள் மௌனமாக உட்காருங்கள். மூச்சை பாருங்கள், கேளுங்கள். நான் யார்? இந்த கேள்வி மிக பெரியது. நான் யார் என்று உணருங்கள். இவையெல்லாம் நீங்கள் யார்? அந்த நான் என்பதில் உண்மையான அடிப்படை என்ன? அதை கண்டறிய முயற்சிக்கவும். அங்கேதான் ஆனந்தம் நிறைந்திருக்கிறது. நன்றி கடிதம். தினமும் இரவு மூன்று சிறிய விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ஒரு வாய் தண்ணீர், ஒரு காற்றின் பாசம், ஒரு வார்த்தை. நன்றி உங்கள் கவனத்தை உள்ளே இருக்கும் நல்ல விஷயங்கள் திருப்பும். இல்லாததை பார்ப்பதை நிறுத்தி உள்ளதை பார்க்க வைக்கும். விழிப்புடன் இரு. நீங்கள் நீங்களாகவே, உண்மையாகவே, முழுமையாகவே இருங்கள். ஒரு காப்பி குடிக்கும் போது அதன் சுவை என்று உணருங்கள். நடக்கும்போது காலடியின் பாதத்தை உணருங்கள். இந்த தருணத்தில் வாழ்வது கவலையை குறைக்கும். விடுதலை. ஒரு காகிதத்தை எடுத்து உங்களை பற்றி அனைத்து விஷயங்களையும் எழுதுங்கள். பழைய கோபங்கள், பயங்கள். பிறகு அந்த சிறு காகிதத்தை பத்திரமாக எரியுங்கள். இது ஒரு உணர்வு. நான் இதை விடுகிறேன், இது இனி என்னை எதுவும் செய்யாது என்று எண்ணுங்கள்.
ஐந்து. மந்திரம் போல் சொல்லுங்கள். தினமும் காலையில் கண்ணை திறந்தவுடனும் இரவில் தூங்குவதற்கு முன் சொல்லுங்கள், நான் ஆனந்தம் ஆனேன், என் இருப்பே ஆனந்தம், என் சுவாசமே ஆனந்தம். இதை உங்களை மனதிற்குள் ஒரு அன்பு, ஒரு ஒரு நினைவூட்டும். இப்போதே உங்கள் கைகளை உங்கள் மார்பில் வைத்து கொள்ளுங்கள். கண்களை மூடுங்கள். மனதிற்குள் சொல்லுங்கள், நான் ஆனந்தமானேன், இது என் இயல்பு, இது இது முதல் நான் இதை நினைவில் வைக்கிறேன். இந்த மூன்று முறை சொல்லுங்கள். நண்பர்களே, நேரம் கடந்துவிட்டது. நான் ஆனந்தம் ஆனேன் என்பது ஒரு இலக்கல்ல, ஒரு பயணம். இன்று முதலில் இந்த பயணத்தை தொடங்கியுள்ளோம். வாழ்க்கை என்பது ஒரு ரோலர் கோஸ்டர் தான். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும். ஆனால் நீங்கள் ரோலர் கோஸ்டரில் சீட் பெல்ட் போட்டிருப்பது போல உங்கள் உள்ளே இருக்கும் ஆனந்தம் அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் உங்களை பாதுகாப்பாக வைத்திருக்கும். நீங்கள் வெளியே என்ன சாதிக்கிறீர்கள் என்பதை விட உள்ளே நீங்கள் என்னவாகிறீர்கள் என்பது மிக முக்கியம். இன்று இந்த நிமிடம் இந்த முடிவை எடுங்கள். நான் என் சிக்கல்கள் அல்ல, நான் என் துன்பங்களில் அல்ல, நான் ஆனந்தமானேன். இதை உங்களின் தினமந்திரமாக ஆக்கி தினமும் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள். அன்பே சிவம். இன்றைய நாள் முழுவதும் இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் ஆனந்தமானேன். உண்மையான சந்தோஷம் வெளியில் இல்லை, பணத்திலும் இல்லை, புகழிலும் இல்லை. உண்மையான சந்தோஷம் ஏற்கனவே உங்களுக்குள் இருக்கிறது. நீங்களே ஆனந்தம். அதை வாழுங்கள், அதை உணருங்கள், அதை நிலைநிறுத்துங்கள். இந்த வாசகம் ஒரு முடிவின் அறிவிப்பல்ல, இது ஒரு பயணத்தின் தொடக்கம். மாணிக்க வாசகரின் வார்த்தைகளில் நம்பிக்கை வைத்து நாமும் நமது அன்றாட வாழ்வில் சிறிய அன்பின் செயல்களில் மூலம் இருக்கும் ஆனந்தத்தை தெரிந்து கொள்வோம், முயற்சிப்போம். அந்த பேரானந்தத்தை அனுபவிக்கும் நாள் நமக்கும் வரும். அதுவரை நம் இதயத்தில் இந்த வாசகத்தை ஒலித்து கொண்டே இருக்கட்டும். நான் ஆனந்தமானேன், நான் ஆனந்தமே ஆனேன். நன்றி. சிவம் உங்களுக்கு அருள் புரியட்டும். திருச்சிற்றம்பலம். நண்பர்களே, இந்த வீடியோவை உங்களுக்கு பிடித்திருந்தால் Uyir Varam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய வீடியோக்களை வரும்போதே உடனே தெரிந்து கொள்ள பெல் ஐக்கானை அழுத்த மறக்காதீர்கள். Uyir Varam to inspire to ignite. உங்கள் வாழ்வை தொட்டு ஆனந்தத்தை தூட்டும் ஒளியாக இருக்கட்டும். நன்றி, நன்றி, நன்றி.